முதல் அத்தியாயம் இருபத்தி ஐந்து ஸ்லோகங்களை கொண்டது. முதல் அத்தியாயம் சௌனகரது கேள்வியாக அமைந்துள்ளது. இவ்வுலகத்திற்கு கண்போல் திகழ்பவரும் உலகத்தின் சிருஷ்டி ஸ்திதி லயம் இவைகளுக்கு காரணமானவரும் வேதத்தின் வடிவாக உள்ளவரும் முக்குணங்களின் வடிவானவரும் பிரம்மா விஷ்ணு சங்கர வடிவமாகவும் உள்ள சவிதாவுக்கு நமஸ்காரம் என்று புராணம் தொடங்குகிறது. இக்கருத்தையே வடமொழி ஸ்லோகம் இவ்வாறாக கூறுகிறது. நம சவித்ரே ஜெகத் ஏக சக்ஷுஷே ஜெகத் பிரசூதி ஸ்திதி நாசஹேதவே த்ரயீமயாய த்ரிகுணாத்மதாரிணே விரிஞ்சி நாராயண சங்கராத்மனே என போற்றுகிறது. நைமிசாரண்யம் என போற்றப்படும் புண்ணியமான ஆரண்யம் என கூறப்படும் காட்டில் பனிரெண்டு ஆண்டுகள் சத்திரயாகம் நடக்கும் பொழுது சௌனக முனிவர் சூத்தரை நோக்கி, சூத்தரே, நீர் விஸ்தாரமாக பல புராணங்களை கூறினீர். முதலில் சண்முகனது சரித்திரம் கூறி பின் பிரம்மாண்ட புராணம், வாயு கூறிய புராணம், சாவர்ணி கூறிய புராணம், மார்க்கண்டேய புராணம், வைஷம்பாயன புராணம், ததீசி புராணம், சிவபுராணம், விஷ்ணு புராணம் மற்றும் மகாபுராண உபபுராணங்களையும் கூறினீர். ஆனால் கிருஷ்ணனது மைந்தனான சாம்பன் கேட்ட ஆதித்யனது மகிமையை கூறவில்லை. அமிர்தத்திற்கு ஒப்பான அதை கேளாததால் காது படைத்த பயன் பூரணமாகவில்லை. துவாதச ஆதித்யனை வர்ணிக்கும் பதினெட்டாவதான உபபுராணத்தை ஏன் கூறவில்லை? அதில் சகல சாஸ்திர அர்த்தங்களும் சகல புராணங்களின் சாரமும் அமைந்திருக்கின்றதே. நீர் எவ்வாறு குருவினிடம் கேட்டீரோ அதை அப்படியே எங்களுக்கு கூறும் என்று கூறினர். அதை கேட்ட சூத்தர், நல்ல அனுஷ்டானங்களை செய்த உத்தமரே, உயர்